ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவியான KH 237 திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் சார் நடிக்க போகிறாரு. மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் இந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்க ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இதுவரையும் ஸ்டண்ட் மாஸ்டராக இருந்த அன்பறிவு மாஸ்டர் அவர்கள் தான் இந்த திரைப்படத்தை முதல் முதலாக டைரக்ஷன் பண்ண போகிறாரு. மியூசிக் டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஜிவி பிரகாஷ்குமார் அவர்கள் தான் இந்த திரைப்படத்துக்கு இசையமைக்க போகிறாரு. படத்துக்கான ப்ரொடக்ஷன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜ் கமல் ஃபிலிம் அவர்கள் தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் ஒரு புதிய கதைக்களமாக தான் இருக்குமாங்க. அதுவும் இந்த திரைப்படத்துக்கான ஸ்கிரிப்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டவரே அவர்கள் தான் எழுதியிருக்காராம். கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்துக்கான கேஸ்ட் அனௌன்ஸ் பண்ணுறதை அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட் இந்த திரைப்படத்துக்கான ஷூட்டிங்கிறது பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் ஸ்டார்ட் பண்ண போகிறதாக பிளான் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் இந்த உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவருடைய KH 237 திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஆண்டவர் சம்மந்தமான அப்டேட்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் கொடுத்து ஆல் கொடுங்க. அப்போ தாங்க நாங்கள் போகிற ஒரு வீடியோவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.